Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மாமியார் thanikuduthanam போனார். கூட்டு குடும்பத்து மேலே ரொம்ப ஆசை வந்து எல்லார்கிட்டையும் நல்லபடியாக நடந்து குடும்பத்தை நல்லபடியாக நடத்தணுங்கிற மருமகளுக்கு இப்படி ஒரு மாமியாரா? மாமியார் thanikuduthanam போனார். பவித்ரா பவித்ரா, சீக்கிரம் நேரமாறுது, இன்னும் தோசை சட்னி செய்யணும், குழம்பிற்கு அரைக்கணும், விசால் கிளம்ப நேரமாறுது. இப்படியா சோம்பேறித்தனமாய் வேலை பார்ப்ப? உங்க அம்மா என்ன கற்றுக் கொடுத்தாள்? மாமியார் பேச்சு தொடர்ந்து கொண்டே போனது. பவித்ரா எம்காம் முடித்து எம்பிஏவும் முடித்தவள். நல்ல வேலையில் இருந்தாள். கல்யாணமாகி 2 மாதங்கள் ஆகிறது. கொஞ்ச நாளைக்கு வேலைக்கு போக வேண்டாம் என்று விசால் கூறியதால் வீட்டில் இருக்கிறாள். ஆமாம், அவள் பிறந்த வீட்டில் ஒன்றும் பெரிய வீட்டு வேலையெல்லாம் செய்தவள் அல்ல. ஆனால் செய்ய ரொம்ப பிடிக்கும். எந்த வேலையையும் செய்ய மறுத்ததே இல்லை. மாமியார் இவளை சோம்பேறி என்று கூறியது மனதிற்கு வருத்தமாய் இருந்தது. கொஞ்சம் அழுகை கூட வந்தது. ஆனால் அழ முடியுமா? அவள் தன்மானம் உள்ளவள், அடக்கி கொண்டாள். என்ன பவித்ரா, எது சொன்னாலும் மசமசன்னு நிற்கிற, வாய் திறந்தாவது பேசணும். உனக்கு ரொம்ப படிச்ச திமிர், ஒன்றும் யோசிக்காமல் மாமியார் சொன்னாள். இதில் எங்கிருந்து திமிர் வந்தது? ஒன்றும் புரியவில்லை பவித்ராவிற்கு. விஷால் 2வது பிள்ளை. அவனுக்கு ஒரு அண்ணா ஒரு தம்பி. அண்ணனுக்கு கல்யாணமாகி 5 ஆண்டுகள் ஆறது. வீட்டின் மூத்த மருமகளை தலைமேல் தூக்கி ஆட்டம். அவர்களுக்கு 2 ஆண் குழந்தைகள். எல்லாம் ஒரே குடும்பம்தான். பவித்ராவிற்கு சிறு வயது முதலே கூட்டு குடும்பம் பிடிக்கும். பெரியவர்களை மதிக்கணும், அவர்களுக்கு சேவை செய்யணும் என்று அவளுக்கு ஒரு வரைமுறை போட்டு வளர்த்தவள். இங்கும் அப்படித்தான் இருக்க ஆசைப்படுகிறாள். ஆனால் அவள் மாமியாரோ அவளை பார்க்கும் கோணமே வேறு. ஏதோ இவளுக்கு ஒன்றும் தெரியாது, வீட்டு வேலைகளெல்லாம் இவள் சரிவர மாட்டாள் என்றே மட்டம் தட்டி பேசுவாள். பெரிய மருமகளை வைத்துக்கொண்டு இவளை பற்றி பேசுவாள். எதையும் பெருசுபடுத்தாமல் இருந்தாள். அம்மா வீட்டிலேயும் யாரிடமும் எதையும் சொல்ல மாட்டாள். நாட்கள் நகர்ந்தன. ஒவ்வொரு பண்டிகைக்கும் இவள் வீட்டிலிருந்து நேரில் வர வேண்டும், எதையும் முறையாய் செய்ய வேண்டும் என்பது மாமியார் மாமனாரின் கட்டளை. அதே போல்தான் எல்லாம் நடந்தது. ஆனால் பவித்ராவிற்கு எதுவும் பிடிக்கவில்லை. என்ன செய்ய, விட்டு கொடுத்தாள். விஷால் அண்ணனுக்கு மும்பை மாற்றலானது. அவர்கள் குடும்பமாய் அங்கு சென்றனர். தம்பி மட்டும் இவர்களோடு. எவ்வளவு சந்தோஷமாய் இருக்கலாம். ஆனால் மாமியார் சும்மா இருப்பதில்லை. என்ன, உன் சின்ன மச்சினன் உன் வீட்டிற்கு சென்றால் உன் அம்மா வெறும் அரிசி உப்புமா செய்து தந்தால் என்ன அர்த்தம்? ஏன் பூரி செய்து தரக்கூடாதா என்பாள். தலை கார்த்திகைக்கு என்ன பெருசா சீர் பண்ணிட்டா, வெறும் கையை வீசிட்டு வரா, ஒன்னும் சரியில்லை. இது ஒரு நாள். எங்க போயிட்டு இப்படி ராத்திரி லேட்டா வரீங்க? நான் என்ன உங்களுக்கு வேலைக்காரியா இல்ல சமையல்காரியா? சொல்லுடா விசால் என்பாள் முறைத்து கொண்டு. அம்மா, நீ எதற்கு பண்ற? பவித்ரா வந்ததும் செய்ய போறா என்பான்.
உடனே அம்மா, என்ன அவளுக்கு வக்காலத்தா, போ போ, பொண்டாட்டி தலைப்பை பிடிச்சுண்டே போ என்பாள். விஷால் கூறுவான் பவித்ராவிடம், இது விலகும் மேகங்கள், தயவு செய்து எதையும் மனதில் வைத்து கொள்ளாதே, காலம் மாறும். 2 வருஷம் முடிந்தது. விஷால் ஒரு புதிய வீடு வாங்கினான். அதில் எல்லோரும் குடி புகுந்தனர். இப்ப வேற மாதிரி. இன்னும் குழந்தை இல்லை. என்ன குறை? டாக்டர் கிட்ட வா, நாளைக்கு போகணும். இது மாமியார். அம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். பவித்ரா மனது கஷ்டப்பட்டது. கல்யாணம் ஆனதிலிருந்து வீட்டில் வெறும் வேலைக்காரி போல்தான் இருக்கிறாள். எதையும் தனிப்பட்டு செயல்பட முடிவதில்லை. சமையலில் புதியதாய் ஒன்று சொன்னால் கூட ஒன்றும் வேண்டாம், நான் சொல்வதை செய் மாமியார் சொல்வாள். விஷாலிடம் அன்று இரவு பேசினாள். அம்மா என்னை டாக்டர் கிட்ட வர சொல்றா, எனக்கு சுத்தமா இஷ்டமில்லை என்றாள். நான் பேசுறேன். இது விஷால். அம்மா, டாக்டர் கிட்ட எல்லாம் பவித்ராவை கூப்பிடாத. என்ன இப்போ 2 வருஷம் தானே ஆறுது, எங்களுக்கு தெரியும், கட்டாயப்படுத்தாதே. என்னடா எல்லாம் தெரிந்தவன் போல, என் வார்த்தைக்கு மரியாதை இல்லையா? அம்மா கொதித்தாள். இதுல என்னம்மா மரியாதை, உன் வேலையை பாரு, விஷால் கடுமையாக சொன்னான். உடனே அம்மா, இதோ பாருடா, எப்ப என்னை எதிர்த்து பேசினியோ நான் இனிமேல் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். நாங்கள் thanikuduthanam போகிறோம். உங்கள் வீட்டில் இருக்கிறதால என்னை மதிக்கிறதில்லை. எனக்கு தனிமை வேண்டும், என் இஷ்டப்படி வாழணும். நீங்க உடனே வேறு வீடு பாருங்கோ, நாம இந்த வாதமே வேறு வீட்டிற்கு போகிறோம், அழுத்தமாய் சொன்னாள். அப்பா எதையும் மறுக்கவில்லை. காத்திருந்தவர் போல் வீடு தேட ஆரம்பித்தார். அவருக்கு மாதம் பென்ஷன் 15,000 வருகிறது. பின் என்ன? பவித்ரா தவித்து போனாள். அம்மா வேண்டாமா, உங்களை மதிக்காமல் நாங்கள் என்ன செய்ய போறோம்? தெரியாமல் பேசிட்டார். நான் வரேன் டாக்டர் கிட்ட. ஒன்றும் வேணாம், இப்ப இப்படி பேசுவ, அப்புறம் அவன்கிட்ட வேற மாதிரி. நீ உன் வீட்டை ஆண்டுக்கோ, நாங்கள் போறோம். பவித்ரா விடு, போகட்டும், பார்த்து கொள்ளலாம், நீ வேலையை பாரு. இது விஷால். இல்லை, நீங்கள் சொல்றது சரியில்லை. ஒரு சின்ன பிரச்சனைக்கு இதுவா தீர்வு? அம்மா தான் திட்டவட்டமா சொல்லிட்டா, அப்புறம் என்ன, போகட்டும். விஷாலுக்கு கோபம் இன்னும் தணியவில்லை. அம்மாவின் பிடிவாதம் அனைவரும் அறிந்ததே. தற்செயலாக சென்னைக்கு வந்திருந்தார் விஷாலின் அண்ணன். நல்லதாய் போயிற்று. அம்மா அவர் மூலமாக வீடு பார்த்தாள். குடியும் போயாயிற்று. பவித்ராவுக்கு மனம் தாங்கவில்லை. அவளுக்கு ஏனோ குற்ற உணர்வாகவே இருந்தது. விஷால் அவளை சமாதானப்படுத்தினான். 6 மாதங்களில் அவள் உண்டானாள். சந்தோஷம் பொங்கி எழுந்தது. குழந்தையும் பிறந்தது. மாமியார் ஏதோ வேகத்தில் தனியாக சென்றாலே ஒழிய அவளால் வேலை செய்ய முடியவில்லை. தன்மேல்தான் குற்றம் என்பதை நன்கு உணர்ந்தாள். இருப்பினும் வெளியில் சொன்னால் தன் கௌரவம் என்னாவது? ஏதாவது சாக்கு சொல்லி பவித்ரா வீட்டிற்கு செல்ல முடிவெடுத்தாள். பவித்ரா, குழந்தையை பார்த்துக்க உன்னால் எப்படி முடியும்? நான் வரேன். எல்லோரும் இங்கே காலி செய்து அங்கு வந்துடுறோம், சரியாய் என்றாள் பக்குவமாய். சந்தோஷம் அம்மா, வாங்கோ என்றாள் உண்மையாக. ஆனால் விஷாலுக்கு கொஞ்சம் தயக்கம்தான். அதை அறிந்த பவித்ரா, அவர்களுக்கு நம்மை விட்டால் வேறு யார் இருக்கா? எல்லாம் நல்லதாதான் இருக்கும், நான் பார்த்துக்கிறேன் என்றாள் தெளிவாக. மீண்டும் கூட்டு குடும்பம், ஆனால் சந்தோஷமாய்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மாமியார் மருமகள் சண்டைங்கிறது எல்லார் வீட்லையும் இருக்கிறது தான். ஆனால் ஒரு சில வீட்டில் கொஞ்சம் ஓவராக போயிட்டுருக்கு. ஆனால் இந்த வீட்டில் இந்த பொண்ணு நல்லா படித்த பொண்ணு, ஆல்ரெடி வேலைக்கு போயிட்டு இருந்த பொண்ணு, எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், கூட்டு குடும்பமாக சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிற பொண்ணு. இந்த பொண்ணையே இந்த மாமியார் இந்த வாங்கு வாங்கினா அப்போ புருஷனுக்கு கோபம் வருமா வராதா? அதனால தான் அவர் ஏதோ சொல்ல இந்த மாமியார் thanikuduthanam போக அப்புறம் அதெல்லாம் நம்ம உடம்புக்கு செட் ஆகாதுப்பா, நம்ம மருமக கிட்ட தான் நம்ம இருக்கணும்னு மறுபடியும் திருந்தி வந்துடுறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.